om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த தேதியில தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தணும்னு நான் முடிவெடுத்திருந்தேன். அதன்படி அதற்கான நேரமும் வந்துடுச்சு. இப்போது இந்த நாள் முதல் உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை சந்தோஷம், எது உன்னை விட்டு விலகி போனாலும் அதை அப்படியே விட்டுடு. ஏன்னா இந்த பூமியில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நீ வாழும் காலம் வரைக்கும் யாருக்கும் கெடுதல் செய்யாம யாருக்கும் துரோகம் நினைக்காம வாழ கத்துக்கோ. நீ நினைச்சது நடக்கல, உன் விருப்பம் நிறைவேறலன்னு கண்களில் கண்ணீரோடு நிரம்பி வழியாதே என் செல்வமே. என்ன ஆனாலும் எவ்வளவு தாமதமானாலும் நீ ஆசைப்பட்டதையும் உன்னுடைய விருப்பத்தையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன்னு நம்பு. நீ எதுக்காகவும் கண்ணீர் விட்டு கவலைப்படக்கூடாது. ஏன்னா உனக்கு எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு அடுத்தவங்களுக்கு தெரிய வந்துடுச்சுன்னா அவங்க என்னைக்காவது ஒரு நாள் நேரம் பார்த்து உன்னை ஏளனமாகவும் இலக்காரமாகவும் பேசுவாங்க. உன்னுடைய ரகசியமோ பலவீனமோ அவர்களுக்கு தெரிய வரும்போது அதன் மூலமாக அவர்கள் உனக்கு எதிரியாக மாறவும் வாய்ப்பு இருக்குன்றதை மறந்துடாத. அதனால தான் எப்பவும் உன்னை பற்றி யாரும் புரிஞ்சு கொள்ளாதபடி ஒரு புதிராகவே இருந்துடு. உன்னுடைய ரகசியத்தையும் எந்த விஷயங்களையும் உண்மைகளையும் பலத்தையும் பலவீனத்தையும் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேணான்னு நான் சொல்கிறேன். உன்னுடைய வலியையும் வேதனையையும் முழுமையாக உணர்ந்ததால் தான் இப்போது நானே உன் வீடு தேடி வரப்போகிறேன் என் செல்வமே. ஒரு சிலர் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றி ஏதாவது குறையாவே குற்றமாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே நினச்சி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை நான் செய்ய போறேன். நீ அவசரப்படாம பொறுமையா இருந்தீனா அது என்னென்னு உனக்கு புரிய வரும். ஒரு சிலர் இப்படி ஆயிட்டாங்களே, முன்னெல்லாம் நல்லா பேசுனாங்க, நல்லா பழகுனாங்க, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு யோசிச்சு அவர்களை பற்றி தப்பாக எந்த முடிவுக்கும் வராதே என் செல்வமே. ஏன்னா இந்த காலத்துல மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களாலேயே சமாளிக்க முடியாத தாங்க முடியாத பிரச்சனைகளும் துயரங்களும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கு. உன் வாழ்க்கையவே யோசிச்சு பாரு. முன்ன எப்படி இருந்த, இப்ப எப்படி இருந்த? இதே போலதான் எல்லாரும் சூழ்நிலை கைதியாக செய்வதறியாமல் எதையாவது தப்பா செஞ்சுக்கிட்டு எதையாவது தப்பா முடிவெடுத்துட்டு போய் எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பாசத்தாலேயோ உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்துட்டு அப்புறம் காலாகாலத்துக்கும் கஷ்டத்தை அனுபவிக்காத. பொறுமையாக இருந்தினா உனக்கு எது சரியாக வருமோ அது எல்லாத்தையும் உனக்காக நான் செய்கிறேன். உன் வாழ்வின் இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிஷத்திலிருந்தே ஆரம்பமாகும். உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி எல்லாமே சுகமாக சந்தோஷமாக இன்பமாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது என் செல்வமே. உன் கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒருபோதும் அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து பொறாமப்படாத.
யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை நாடிதானே வர்றாங்க. எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் தான். உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது எனக்காக தீபம் ஏத்துனினா கண்டிப்பாக உனக்காக நான் ஓடி வந்து அதை சரி செய்வேன். நீ எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமான விஷயம் இன்னைக்கு உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இதன் மூலமாக உன் எதிர்காலம் வசந்த காலமாக ஆவது உறுதி. உன் வாழ்க்கை பயணமும் இனி ஆனந்தமாக அமையப்போகுது என் செல்வமே. அப்பா முருகா, எனக்கு நல்லது நடக்குமா நடக்குமான்னு உனக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. நீ என் மேலையும் சந்தேகப்பட்டுக்கிட்டு இதை நீங்க செஞ்சு தருவீங்களா மாட்டீங்களான்னு கேட்டதானே? நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். நல்லதை நடத்தி வைக்க உன் அப்பன் murugan இருக்கேன். உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றதானே உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ வடித்த கண்ணீருக்கெல்லாம் இப்போ விடிவு காலம் பிறக்க போகுது. உன் கண்ணீரையும் கவலைகளையும் இனிமே நான் பார்க்கவே மாட்டேன். நீ எப்போதும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்கிறத பார்க்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கே தெரியும் தானே, கவலைங்கிறது அர்த்தமற்றது. கவலைப்படுறதுனால எந்த பிரச்சனையும் தீர போறதில்ல, எந்த கஷ்டமும் சரியாக போறதில்லன்னு அதை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்து விட்ட உன்னை எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பிள்ளையான நீ எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தானே என்னுடைய ஆசை. எந்த துன்பம் வந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த murugan நான் பார்த்துக்குவேன்னு தைரியமாயிரு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மனநிறைவு அடையும்படி பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்துறேன். மனசுல எதையும் நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் பக்கத்திலே தான் இருப்பேன் என் செல்வமே. கர்மத்தின் பிடியில் நீ சிக்கி தவிக்கும் போதெல்லாம், உன்னை சுற்றி இருந்த மனிதர்கள் நீ வாழக்கூடாதுன்னு நினைக்கும் போதெல்லாம், அடுத்தவங்க உனக்கு கெடுதல் செய்து உன்னை அழிக்க நினைச்ச போதெல்லாம் நான் தானே உன்னை வந்து காப்பாத்தினேன். அப்படிப்பட்ட தீய மனிதர்கள் மூலமாக நீ சிந்திய விலை மதிக்க முடியாத கண்ணீருக்கும் இப்போது தீர்ப்பு கொடுக்க போறேன். ஒரு மனுஷன் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கும்போது அவனுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, மேலும் மேலும் துன்பத்தையும் துயரத்தையும் வரவழைத்த அந்த தீய மனிதர்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுக்க தான் போறேன். நீயும் கர்ம வினையால கஷ்டப்பட்டு உன் பாவங்களையெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்ட. உன் கர்ம வினைகள் அனைத்தையுமே நான் வாங்கிக்கிட்டேன். நீ எப்போதும் தைரியமா சந்தோஷமா இரு. யார் ஒருவருக்கு வாழ்க்கையில துன்பத்திற்கு மேல துன்பம் வந்துகிட்டே இருக்கும், யார் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவஸ்தைக்கு உள்ளாகிறார்களோ அவர்களின் கர்ம வினையை அதை நான் வாங்கிக்குவேன். இப்போதும் அப்படிதான். என் அன்பு பிள்ளையான நீ வலியையும் வேதனையும் தாங்க முடியாம ஆறுதல் சொல்லவும் அரவணைக்கவும் யாரும் இல்லாம படாத பாடு பட்டதுனால உன்னை காப்பாத்துறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் அப்பா முருகான்னு என்னை நீதானே வந்து கூப்பிட்ட.
ஐந்தறிவு ஜீவனே தன் பிள்ளைகளை கைவிடாமல் இறுக்கி அணைச்சு பாதுகாத்து வளர்க்கும் போது இந்த murugan, இந்த பிரபஞ்ச நாயகன், நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? உனக்கு ஒரு துன்பம்னா அது எனக்கு வந்தது தானே. நீ துன்பப்படும் போது அதை பார்த்து என்னால் ஆனந்தம் அடைய முடியுமா? இதோ உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஓடி வந்துட்டேன். சில எண்ணங்கள், சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல நடக்கல. ஆனா அதுக்காக வருந்தாதே. எப்படியாவது நான் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்தே தீருவேன். பெரும்பாலான துன்பங்களை உன் வாழ்க்கையில நீயே தான் தேடிக்கிட்ட. சில துன்பங்கள் அடுத்தவங்க மூலமா வந்தாலும் பெரும்பாலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன் பேச்சாலும் உன் செயலாலும் தான் உன் வாழ்க்கையில வந்தது. ஏன்னா நீ சந்தோஷமா இருக்கும்போது உன்னையே மறந்து போயிடுற. எதை பேசலாம் பேசக்கூடாது, எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சில எல்லைகளை மறந்து தாண்டி செல்கிறாய். அதனால தானே துன்பமும் உன்னை தேடி வருது. எந்த காலகட்டத்திலும் ஒரு சில விஷயங்களை நீ மனசுல மறக்கவே கூடாது. உன்னை சுத்தி உள்ளவங்களை பத்தி எல்லாம் நான் சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படு. இப்போ உன் மனசுல இருக்க எல்லா கவலைகளையும் நிச்சயமாக நான் போக்குவேன். நீ எப்படி இருக்கணுங்கிறதையும் ஒவ்வொரு முறையும் நான் உணர்த்தி கொண்டே தான் இருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவங்களை கெட்டவங்களாக்கிடும், கெட்டவர்களை உத்தமர்கள் போல காட்டும். ஆனா என்னைக்கு இருந்தாலும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற உண்மை ஒரு நாள் வெளிவந்து தானே தீரும். அதனால நீ ஒருபோதும் கலங்காதே. கலங்கி போயிருக்கிற உன் மனசை தெளிவுபடுத்தக்கூடிய பிள்ளையாக, தெளிவான பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்லமே. இந்த murugan எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசா என்னை நம்பு. உன் வளர்ச்சிக்கு யார் தடை போட்டாலும் அந்த தடைகளை உடைத்து நான் உன்னை காப்பாற்றுவேன். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதனை தீமைகள் தான் தொடரும். ஆனா நல்ல எண்ணங்களோட நல்ல பிள்ளையாய் வாழ நினைக்கிற உன்னை காப்பாத்துறதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். வாழ்க்கைனா யுத்தம் போன்றதுதான். யுத்தத்தில் எப்படி எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் எதிரி இருந்தாதான் நீ ஜெயிக்க முடியும்னு எனக்கு தெரியும். நாயகன் மட்டும் இருந்தா படம் ஓடாது தானே. நாயகனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ஒரு வில்லன் இருந்தா தானே அவன் எப்படி நல்லவன்னு இந்த உலகத்திற்கு தெரிய வரும். அதனாலதான் நாயகனாக நாயகியாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக வில்லனையும் வில்லியையும் உருவாக்கி அவங்கள தாண்டி நீ ஜெயிக்க வைக்க போறேன். நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமா துணிந்து உன் வாழ்க்கையை வாழப்பார். போர்க்களத்துல நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. நீ தெரியாம செஞ்ச எல்லா தவறுகளுக்கும் நீ பொறுப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா தெரிஞ்சே சில சமயங்களை நீ தப்பு செய்யறதை பார்க்கும்போது அதை என்னால பொறுத்துக்க முடியாது. ஏன்னா நீ செய்யறது தவறுன்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் செய்யும் போது அந்த தவறுகள் அனைத்துக்கும் நீதான் பொறுப்பாளன். நீ கண்டிக்கப்பட வேண்டியவனும் தண்டிக்கப்பட வேண்டியவனும் தானே ஆவாய்.
தவறு செய்கிறோன்னு தெரிஞ்சா அதை உடனே திருத்திக்க பழகு. வாழ்க்கையில் அனுபவங்கிறது அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. எல்லாத்தையும் இழந்த பிறகுதானே வாழ்க்கை எப்படி வாழணுன்ற விஷயமே உனக்கு அனுபவமாக கிடைச்சது. நீ நம்பிக்கையோட இரு. எல்லா சிக்கல்களையும் நீ எதிர்கொள்ளும் போது உன் திறமைகளும் வெளிப்படும். ஓ, இந்த திறமையை இப்படி பயன்படுத்தலாமான்னு சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உன்னுடைய திறமையின் மூலமாக இந்த உலகத்தில் உன்னால் ஜெயிக்க முடியும். நீ அமைதியாக இருந்து பார். உன் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் போலியான மனிதர்களை நீ அறிவதற்கு கொடுத்த விலையாக இருக்கும் அத்தனையையும் நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. இதுவரைக்கும் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நீ வெற்றிங்கிற பாதையில் பயணம் செய்வாய். அதற்கான என் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக தான், நீ நன்றி சொல்வதற்காக தான் நானே உன்னை தேடி வந்துட்டேன். முருகா போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி போற்றி.